எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. உலர் திராட்சையிலே வந்து ரெண்டு வகை இருக்குது. கோல்டன் கலர், கருப்பு உலர் திராட்சை. இந்த ரெண்டுமே வந்து ரெண்டுமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டது தாங்க. திராட்சை பழங்களை வேக வச்சு காய வச்சு கிடைக்கிறதா உலர் திராட்சை. இதை கிஸ்மிஸ் பழம், காய்ந்த திராட்சை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் இந்த உலர் திராட்சைங்க. இந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அதாவது ஃபோலிக் ஆசிட்டு, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் அதில் நிறைஞ்சி இருக்குது. உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பில் உள்ள சவாலான நோய்களை கூட எளிதில் போக்கக்கூடியது. அதிக மருத்துவ தன்மைகள் கொண்டது தான் இந்த உலர் திராட்சைகள். ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த சோகையை குணமாக்கும். உலர் திராட்சையில் ரத்த அளவை அதிகரிக்கக்கூடிய அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிக சோர்வு, எந்த வேலையும் செய்ய மனம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு கையளவு உலர் திராட்சையை எடுத்து நைட்டு தண்ணிகளை ஊற வச்சு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து திராட்சை பழத்தையும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது இதே இதே மாதிரி தொடர்ந்து ஒரு ஒம்பது நாள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். காலையில், மதியம், நைட்டு இந்த மூணு வேளையிலும் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா உலர் திராட்சையை மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிரும். அடுத்து உடல் சூட்டை வந்து குறைக்குங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் இருபதுலேருந்து இருபது உலர் திராட்சையை வந்து சேர்த்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அந்த ஒரு நாளைக்குள்ள எப்போ வேணாலும் குடிக்கலாம். இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் சூடு வெகுவாகவே உங்களுக்கு குறைஞ்சிருங்க. நீர் கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். சிறுநீர் பாதையில் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்குங்க. ஆயுர்வேதிக் முறையிலும் சிறுநீர் தொற்றுக்கு இந்த உலர் திராட்சையை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் குணமாகும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு உலர் திராட்சையை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த நீரோட திராட்சை பழத்தையும் சேர்த்து காலையிலையும் நைட்டும் நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் வந்து உங்களுக்கு தீந்துடும். அதாவது கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய மலச்சிக்கலுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த முறை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ரொம்பவே மிகவும் எளிதானது, நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் மாதவிடாய் பிரச்சனையே வந்து தீர்க்குங்க. முறையற்ற மாதவிடாய் உள்ளவங்க டெய்லியும் ஒரு கையளவு திராட்சை பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா முறையான மாதவிடாய் வருங்க. எலும்புகளையும் வலுவாக்கக்கூடிய தன்மை இந்த திராட்சை பழத்தில் உலர் திராட்சையிலையும் இருக்குது. இந்த உலர் திராட்சை சாப்பிட்றதுனால எலும்புகளுக்கு நல்ல பலன் கொடுக்கும். உலர் திராட்சையில் அதிக அளவிலான கால்சியம் எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகமாக்கும். எலும்புகள் நல்ல உறுதி வாய்ந்ததாக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த அளவை வந்து சீராக்கும். உலர் திராட்சையில பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. நரம்புகள் எளிதில் சுருங்கி விரிவடைய செய்யும். இதனால ரத்த அழுத்தம் சீராகும். நெஞ்செரிச்சலை வந்து குணமாக்கும். அதிக அமிலத்தன்மை காரணமாக வயிறு எரிச்சல் மற்றும் நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க உலர் திராட்சை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க.
இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை வந்து சமநிலைப்படுத்தும். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடுகளை நீக்குங்க. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விரைப்புத்தன்மை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியாமல் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை ஒரு டம்ளர் பாலில் ஒரு கையளவு உலர் திராட்சையை போட்டு நல்லா காய்ச்சின பாலோட இதை இந்த உலர் திராட்சையும் போட்டு நல்லா காய்ச்சி காலையிலையும் நைட்டையும் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல விரைப்புத்தன்மையை கொடுக்கும். தாம்பத்திய சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும். அதாவது ஆண்மை குறைபாடுகளை நீக்கி ஆண்மையை வந்து பல மடங்கு அதிகரிக்க வைக்கிறதுக்கும் இந்த உலர் திராட்சையை வந்து பாலில் கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. மொத்தத்தில் இந்த வந்து உலர் திராட்சை ரெண்டு ரெண்டுலேயுமே மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.